காஞ்சி மாநகர் போக வேண்டும், எங்கள் காருண்யமூர்த்தியை காண வேண்டும். உத்தமர்கள் வணங்கும் குருபீடம், சித்தர்கள் போற்றும் குருபீடம், கற்றவர் கூடும் குருபீடம், காமகோடி ஜெகத்குரு பீடம். காஞ்சி மாநகர் போக வேண்டும், எங்கள் காருண்யமூர்த்தியை காண வேண்டும். அத்வைதம் வளர்க்கும் குருபீடம், தத்துவம் நிறைந்த குருபீடம், கருணையின் சிகரம் குருபீடம், காமகோடி ஜெகத்குரு பீடம். காஞ்சி மாநகர் போக வேண்டும், எங்கள் காருண்யமூர்த்தியை காண வேண்டும். தவநிலை வளர்க்கும் குருபீடம், தன்னிகரில்லா குருபீடம், கவலைகள் போக்கும் குருபீடம், காமகோடி ஜெகத்குரு பீடம். காஞ்சி மாநகர் போக வேண்டும், எங்கள் காருண்யமூர்த்தியை காண வேண்டும். எளிமை நிறைந்த குருபீடம், யாவரும் வணங்கும் குருபீடம், கவலைகள் வளர்க்கும் கவலைகள் கலைகள் வளர்க்கும் குருபீடம், கலைகள் வளர்க்கும் குருபீடம், காமகோடி ஜெகத்குரு பீடம். காஞ்சி மாநகர் போக வேண்டும், எங்கள் காருண்யமூர்த்தியை காண வேண்டும். எளிமை நிறைந்த குருபீடம், யாவரும் வணங்கும் குருபீடம், மடமையை போக்கும் குருபீடம், திடமான ஞானம் அருள் பீடம். காஞ்சி மாநகர் போக வேண்டும், எங்கள் மூர்த்தியை காண வேண்டும். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஹரஹர சங்கர ஜெய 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 சங்கர ஹரஹர சங்கர ஜெய சங்கர ஹரஹர சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர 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 ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர காமாட்சி சங்கர ஜெய ஜெய சங்கர. ஜெய குரு சங்கராச்சாரிய.
மூர்த்தி கி ஜெய். மகாபெரிவாளுக்கு ஜெய். குரு பெரியவா ஜெயேந்திர சரஸ்வதிக்கு ஜெய். பாலப்பெரிவா ஜெய். குரு பாலப்பெரிவாளுக்கு ஜெய்.